சரசு. ஆ என்னக்கா? சரசு, அவளு எந்த அளவையும் சோவாரிட்டு வரட்டும், நீ கொஞ்சம் இங்க வாயேன். ஆ சரி கொண்டா வாரேன். இவ்வளோ தோட்டத்து முழுக்க சோவாரிட்டு எப்ப வருவாளோ? நம்ம இவ்வளோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா வேலையாவாது. எக்கோ அந்த ஆடெல்லாம் பத்தி விட்டாலும் போக மாட்டேங்குதுக்கு. போலன்னா அந்த கடந்துட்டு போட்டு சரசு நீங்க வா, நமக்கு நிறைய வேலை கிடக்கு. யார் ஆடுன்னு தெரியலையேக்கோ. தோட்டத்து முழுக்க இப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தா வேற என்ன? நீ நம்ம ஆடுவேன்னா பரவாயில்ல, வேற ஆடுவை இப்படி வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தா அது சரியா? அதான் சரசு, எனக்கு ஆத்திரமா வரும்பத்துக்க ஒரு சில நேரம் ஆட்டு காலை முடிச்சு விட்டுறலாமான்னு கோபம் வரும். வேற அது காலை முடிச்சு என்ன பண்ண, நான் அடுத்தவன் தோட்டத்துக்குள்ள ஒன்று முடியாமன்ற அறிவில்லாம முடியாளுவல அவளோட முத என்னத்தை சொல்ல நினைச்சுக்கிட்டு வேற நான் என் பாட்டுக்கு இருப்பேன். சரி இப்ப அதை பார்த்துட்டு இருந்தா வேலையாவாது. நான் தான் களி கிண்டிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஒவ்வொரு தென்னை மரத்தை மூட்டுக்குள்ளேயும் பார்த்தேன்னா கீரை நிற்கும் பேரு, கீரையை மட்டும் பார்த்து ஆஞ்சிட்டு வாரியா? அந்த இதுக்கு களிக்கு கொஞ்சம் கீரை செஞ்சுக்கிடலாம். ஆ சரிக்கா, கீரை நிறைய நிற்கு அங்கங்க ஒத்த ஒத்தையா நிற்கானா, நான் பார்த்து பிடுங்கிட்டு வரேன், நீங்க போங்க. இந்த பெரிய பொண்ணு உமாலும் போனாலுவே என்ன மாதிரி தொட்டுக்க கிடைக்கான்னு என்னத்தை அவ்வளோ பார்த்து எடுத்துட்டு வர போறாளோன்னு எனக்கு தெரியல. சரி அதான் கீரைன்னா கொஞ்சம் தொட்டுக்க கூட்டுக்கு நல்லா இருக்கும் பார்த்துக்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் கூட நம்ம தோட்டத்துல நான் அந்த பக்கம் போட்டிருப்பாரு, போய் இப்போ பறிச்சுட்டு வந்தேன்னா சேர்த்து போட்டு இது பண்ணிடலாம். ஆ சரிக்கா, நான் எல்லாம் எடுத்துட்டு வரேன், நீங்க களியை பாருங்க அப்போ. ஆ சரி சரசு. கீரை அங்கங்க ஏகப்பட்டது நிக்குன்னு பார்த்தேன் ஒத்த ஒத்தையா, அவ்வளோத்தையும் பறிச்சாலே ஏகப்பட்ட கீரை சேரும். ஏ கிளியே, நீ ஓடனா மட்டும் உன்னைய விட்டுருவோமா? உன்னை என்னைக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. எல்லாம் பெரிய பொண்ணு அங்க பாரு, மேல நேரா ஓட்டல போய் உட்கார்ந்துகிட்டு உனக்குன்னா எட்டுன்னு நினைக்கேன், நீ ஏறி பிடிக்கிறியா?
ஆ சரி, இந்த பக்கம் வா, நான் பிடிக்கேன். ஏ கிளியே, நீ தானே எங்களை சோம்பேறி சோம்பேறி நக்கல் பண்ணது. இரு, இப்போ உன்னைய பொறிச்சு நாங்கள் எப்படி திங்கோன்னு பாரு. இரு, உன்னைய எப்படி பிடிக்கன்னு பாரு. எல்லாம் உமா, அந்த கிளி பறந்துருச்சுலா.
ச்சே, அந்த கிளியோட ரெக்கை இன்னைக்கு ஆஞ்சிரணும்னு பார்த்தேன், இவ்வளவு தூரம் துரத்திட்டு வந்த முடியாம போச்சே.
சரி உமா விடு, வா நம்ம வந்த வேலையை போய் பார்ப்போம்.
ஆமா, நம்ம எதுக்கு வந்தோம்? வந்ததே மறந்து போச்சே, எதுக்கு வந்தோம்னு.
நம்ம லெச்சு களிக்கின்றேன்னுச்சு, அதுக்கு கூட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்தோம். கடைசியில் ஒன்றும் பார்க்கல. இந்த கிளியை பார்த்து தான் கிளியை பார்த்துக்கிட்டு இங்கேயே நேராக வந்தாச்சு.
ஆமா, அந்த கிளி லேசுப்பட்ட கிளி இல்ல பத்துக்க, நம்மள மெய் மறக்க வச்சு அப்படியே நேரா அங்க கூட்டிட்டு வந்துருச்சு வெறுப்பேத்தி.
ஆமாம், இது முத என்ன இடம்? இந்த இடத்துக்குள்ள நம்ம வந்ததே இல்லையே.
ஆமா, இந்த இடத்துக்கு நானே இப்பதான் வந்திருக்கேன். இந்த இடத்துக்குலாம் யாரும் வந்த மாதிரியே தெரியலையே, பயமா உள்ள இருக்குத பார்க்கவே.
ஆள் இல்லாத இடம் மாதிரிலாம் இருக்கு.
என்ன நல்ல வெயில் தானே அடிச்சுக்கிட்டு இருந்து, அதுக்குள்ள என்ன இடி இடிக்கிற சவுண்டெல்லாம் கேக்கு.
ஆமாலா உமா, மழை வர்ற மாதிரிலாம் இருக்கு.
ஏலா உமா,
என்ன பெரிய பொண்ணு?
எனக்கு இந்த வீட்டை பார்த்தாலே ஏதோ பயமாக இருக்குது. நம்ம போயிருவோமா?
சே சே, பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு. இது ஏதோ பழைய மோட்டர் ரூம்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வெள்ளங்கள்லாம் வந்து அடிச்சுட்டு போயிருந்திருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே யாரும் வாழ்ந்திருக்க மாட்டாங்களா இருக்கும். அதான் நமக்கு தெரியல. ஆனால் இது யார் இடம் என்னன்னு தெரியலையே. லட்சுக்கிட்ட கேட்டால் தெரியும்.
பசி பசி அகோர பசி. என்னடா ரொம்ப சந்தோஷமா வர? அதான் எனக்கு ரத்த வாடை அடிச்சுதா? அவங்கள உள்ள கூப்பிட்டுட்டு வர வேண்டிதானே நீ?
ஏலா உமா, எனக்கு இதில் நின்னா என்னமோ வித்தியாச வித்தியாசமாக சத்தம் கேட்குற மாதிரியே தோணுது. இதுக்கு மேலே இதில் நின்னா சரிப்பட்டு வராது. வா நம்ம போவோம். லட்சுமி அக்கா தேடுவாவ.
இங்க பாரு பெரிய பொண்ணு, சந்தேகம்னு வந்துட்டுனா உள்ள போய் செக் பண்ணிடணும். வா, பேய் இருக்கா பூதம் இருக்கான்னு உள்ள போய் நம்ம பார்த்துட்டு வந்துருவோம்.
எம்மா நாளாக வரல, நீ வேணா போ, நான் வர மாட்டேன். எனக்கு இப்பயே வைத்த கலக்குது, நான் போகிறேன். எப்படி இந்த இடத்துக்கு வந்தோன்னே தெரில. இந்த இடத்துக்குலாம் முன்ன பின்ன வந்ததே கிடையாது. நம்ம காடு மேடெல்லாம் சுற்றி இருக்கோம், இந்த இடத்துக்கு வந்தனாலே கிடையாது. எனக்கே என்னமோ பயமாக இருக்குது. அந்த கிளி வேணும்னே நம்மளை பிடிச்சி இங்கே விட்டுட்டு போயிட்டோன்னு. சரியான சூனியக்கார கிளியாக இருக்கும்னு நினைக்கேன். வேணும்னே நம்மளை மாட்டி விட்டுட்டுன்னு தோணுது. ஒழுங்கு மரியாதையாக வந்துரு, போயிடுவோம்.
நீ வேணா போ, நான் உள்ள போய் பார்த்துட்டு தான் வருவேன்.
போப்பா, உன் முன்னோர்கள்லாம் உள்ளதா இருப்பாவ ஆவியா, உள்ள போய் ஆவி கூட ஐக்கியமாயிரு. நான் போகிறேன்.
என்ன இந்த பெரிய பொண்ணு இப்படி பயந்து ஓடுற பீச்சுக்கிட்டு? நான் இன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க தான் போறேன். அப்படி என்ன இந்த வீட்டுக்குள்ள இருக்குன்னு இவ பயந்து இப்படி ஓடுறான்னு தெரியலையே. எனக்கு எந்த சவுண்டும் கேட்கலையே. என்ன நமக்கு பின்னாடி யாரோ வர்ற மாதிரி வித்தியாசமா சவுண்டு கேக்கு. அதெல்லாம் யாரும் இல்லை, மன பிரம்ம. ம் ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, வீட்டில் யாராவது இருக்கீங்களா? ஹலோ, யாரும் இல்லையா? சரி, அப்ப நான் போறேன் போங்க. ஆ என்ன திடீர்னு உள்ள வித்தியாசமா ஏதோ சத்தம் கேக்கு. அச்சச்சோ பியாயி, ஏ பெரிய பொண்ணு என்னைய காப்பாத்து. ஐயையோ, பெரிய பொண்ணு சொல்ல சொல்ல கேட்காம இங்க வந்து மாட்டிக்கிட்டேனே. பியாயி பின்னாடி துரத்திக்கிட்டு வருமோ? போகாதீங்க, நில்லுங்க.
மூக்கு செவந்த பச்சை கிளியே, உனக்கு என்ன கோபமானா கோபம் பழந்தாரம்மா. கோவக்கார கிளியே, இன கொத்தி விட்டு போகாத.
ஏ பெரிய பொண்ணு,
என்ன நாயே இப்படி நாக்குதல்ல ஓடியாரா, என்னாச்சு?
பெரிய பொண்ணு, நீ எவ்வளோ சொன்ன, நான் உன் சொல் பேச்சு கேட்காம அந்த வீட்டுக்குள்ள போக பார்த்தேன். ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான சத்தம் எனக்கு கேட்டு பயம் தாங்க முடியல. அந்த ஆளை பயந்து தலை தெறிக்க ஓடி வந்துட்டேன் தெரியுமா? அம்மா, அந்த வீட்டுக்குள்ள என்னமோ இருக்கு. பாத்தியா பெரிய பொண்ணு, இந்த நார பைய கிளி பார்த்த வேலை தான் நம்மள வியானுன்னே அங்க போய் மாட்டி விட பார்த்துருக்கு.
ஏ கிளியே, நீ பார்த்த வேலை தானே இது?
கிளியே, உன்னைய கொல்ல போறேன் பாரு. பாத்தியா பெரிய பொண்ணு, இந்த கிளி பார்த்த வேலைய? இது வியானுன்னு தான் நம்மள அந்த பக்கம் கூட்டிட்டு போயிருக்கு. ஆகா, அந்த கிளி நமக்கு சங்கு ஊதாம விடாது போல இருக்கே. பெரிய பொண்ணு வா, ஓடிருவோம்.
உமா உன் பின்னாடி தலைக்கு மேலே பியாயி, வா வா ஓடிடுவோம்.
ஐயையோ, இந்த பெரிய பொண்ணு வேலையை தாண்டி குதிச்செல்லாம் ஓடுவாளே, நமக்கு ஓட முடியாதே.
ஏம்மா, இந்த உமா குந்தாணி பியாயை விரட்டிட்டு வர வச்சிட்டாளே. அந்த கிளி மேலே எனக்கு முதையே ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இருந்தாலும் அப்படி கிளி பண்ணாது, நல்லா பேசுது, வீட்டுக்கு பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி நானும் கோவம் பழத்தை காட்டி ஏமாற்றி அந்த கிளியை நான் கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தா அந்த கிளி மறுபடியும் என்னைய கூட்டிகிட்டு பியாய்கிட்ட மாட்டி விட பார்க்குதே. ஐயோ, பியாய் பின்னாடி வந்துருச்சே.
இளப்பியா இல்லைன்னா நான் தான்.
நாயே நீயா?
நானே தான் நானே தான். இந்த தோட்டத்தை சுத்தி சுத்தி ஓடியும் லட்சுமி அக்கா தோட்டத்தை காணுமே. எங்க இருக்கு லட்சுமி அக்கா தோட்டம்?
பல கிலோமீட்டருக்கு தாண்டி வந்துட்டோம் போல இருக்கு இந்த கிளியை நம்பி. இப்போ திரும்பி லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு போனோம்னா இன்னும் ரொம்ப தூரம் போகணும் போல இருக்கு. வா, வழி நடுவ போவோம்.
பயமா இருக்கு பெரிய பொண்ணு, என்னைய பியாய் பிடிச்சுக்கிடுமோன்னு.
உன்னையெல்லாம் பிடிக்காதுல, பயப்படாத.
எப்படி சொல்ற பெரிய பொண்ணு?
நீயே வீடு வீடாக பிச்சை எடுத்து தான் தும்ப. நீ பிச்சை எடுக்கிறத பார்த்தே அதுக்கு எவ்வளோப்பட்டு வெளியே போயிடும். உவா கூட இருந்தோன்னா நம்மளும் பிச்சைக்காரி ஆயிடுவோம், நம்ம பியாயாவே இருந்துட்டு போயிடலாம் மரியாதையான்னு அது போயிடும் உன்னைய விட்டுட்டு. அதனால் ஒன்றும் பயப்படாத, உங்ககிட்ட வந்தாலும் அது உடனே வெளியே போயிடும்.
சும்மா இருல பெரிய பொண்ணு, கிண்டல் பண்ணாத.
கிண்டல்லாம் பண்ணலலா, உண்மையை தான் சொன்னேன். சரி வா போவோம், லட்சுமி அக்கா தேடுவாவ. அப்பயே அவிய களியை கிண்டி தின்னாலும் தின்றுப்பாவ. அவ்வளோ வரும் பசிக்க வேற ஆரம்பிச்சிட்டு.
ஆமா வா, நீ தான் கோவம் பழம் வச்சிருக்கலாம், அதை தின்னுக்கிட்டே போவோம்.
கோவம் பழத்தில் கையை வச்சேன்னா கையை வெட்டி போடுவேன் அம்மா.
என்ன பெரிய பொண்ணு, எனக்கு ஒரு பழம் தர மாட்டியா?
தரமாட்டேன், இது லட்சுமி அக்காக்கும் சரசக்காக்கும்.
எல்லாம் ஒண்ணுதாளா நாக்கு ஊறுது, தாகமா வேற இருக்கு. ஒரு பழம் தின்னுக்கிட்டே நல்லா சாரா இருக்கும், நல்லா தண்ணி போல.
சரி ஒன்றே ஒன்று தான் தருவேன், அப்புறம் தின்னுட்டு மறுபடியும் கேட்டேன்னா வாயிலே மிதிச்சு போடுவேன், பரவாயில்லையா?
ஆ, மறுபடியும் கேட்க மாட்டேன், ஒன்னே ஒண்ணுதான்.
பாத்தியா சரசு, இவ்வளோ இன்னும் காணோம். இவ்வளவு நேரம் ஆயிருக்கு. நான் தான் களி கிண்டி வச்சிருக்கேன், நீயும் இந்த கீரை கீரெல்லாம் பறிச்சுட்டு வந்து எல்லாம் வெட்டிக்கிட்டு எல்லாம் வியாப போட்டாச்சு. இந்த கீரையை போட்டு இனிமே கடைஞ்சா வேலை முடிஞ்சிரும். ஆனா இவ்வளோ இன்னும் காணோம். எங்க வந்தா வேலை சொல்லிடுவாளோன்ட்டு அப்படியே சுத்திக்கிட்டு திரியாளுவ போல. ஆமாக்கா, அப்படிதான் நினைக்கேன். சரி, வேலை செய்யலனாலும் பரவாயில்ல, எதுவும் உபத்திரம் பண்ணாம இருந்தா சரிதான். இவ்வளோ கண்டிப்பா நம்ம தோட்டத்துக்குள்ள நிக்காண்டாளுவ, வேற தோட்டத்துகளுக்கு தான் பாஞ்சிருப்பாளுவ, என்னமாவது திங்க கிடைக்கா பாக்கேன்னு. ஆமாக்கா, பெரிய பொண்ணு சும்மா இருந்தாலும் இந்த உமா சும்மா இருக்க மாட்டா. என்னனையும் போறாளுவ. யாராவது ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி இங்க கூட்டுக்கிட்டு அவ்வளோ கூட்டுக்கிட்டு வந்தாவேன்னு வைங்க, எனக்கெல்லாம் தெரியாது, இவ்வளோ யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவேன் நான்லாம். அப்படியெல்லாம் மாட்டோம்ட அளவுக்கு இவ்வளோ லேசுப்பட்டவள அவிய கண்ணுல மண்ணை தூக்கிட்டு வந்துருவாளுவ எந்த தோட்டத்துலனாலும். அது சரிதான். சரி, நம்ம கீரையை சீக்கிரம் கடைஞ்சி, எங்கள் வீட்டுக்காரர் வேற பசிச்சிருக்கோம், அவருக்கும் அவருக்கும் கொஞ்சம் கீரையை கொடுத்து களியும் கொடுத்து சாப்பிட சொன்னா சாப்பிட்டுக்கிடுவாரு மதியத்துக்கு. இந்த பிள்ளைகளுக்கு வேணா வீட்டில் சாப்பாடெல்லாம் கிடக்கு, அவ்வளோ சாயங்காலம் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்ததும் சாப்பிட்டுக்கிடுவாளுவே. ஆமாக்கோ. சரி, இழிச்ச வச்சுக்கு வளகாப்புக்கு என்னக்கோ நினச்சிருக்கியே, அது என்னைக்கு வைக்கலான்னு இருக்கியே? வைக்கணும். அவன் அஞ்சாவது மாதம் முடியறதுக்குள்ள எப்படியும் வச்சிடணும் பத்துக்க. நமக்கு வீட்டில் வேற என்னது அரிசி பருப்புன்னு எல்லாம் கிடக்கும்ல, நம்ம அஞ்சு வகை சோறு செஞ்சிருவோம். அப்புறம் கொஞ்சம் வளையல் மட்டும் கடையில் போய் வாங்க வேண்டியிருக்கும் பத்துக்க. அவ சைஸ் வளையலை பார்த்து இந்த உமாலையும் பெரிய பொண்ணையும் பார்த்து வாங்க சொன்னா வாங்கிட மாட்டாளுவே. ஆ, ஒரு ச ஒரு வளையல் அவகிட்ட கையில் போட்டு போட்ட வளையல் ஏதாவது கிடக்கும்ல, அதை கொடுத்து சைஸ் கேட்டு வாங்கிடலாம்க்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி போட்டுற வேண்டியது அவளுக்கு. வேற அவ வேற வருத்தப்பட்டுக்கிட்டு அடக்கா பத்தியா யாரும் இல்லைன்னு, அதான் பாக்கேன் அவளுக்கு அப்படியே போட்டு விட்டுறலாமான்னு. ஒரு நாலு பேரை கூப்பிட்டா போதில்லக்கா ஊருக்குள்ள, அந்த தெருவில் இருக்கையில மட்டும். ஆமா ஆமா, இது சும்மா நம்ம இப்போ அஞ்சாவது மாசத்துக்கு தானே, ஒன்பதாவது மாசத்துக்கு தான் ஐயா சொந்தக்காரங்க இந்த யாரும் கூப்பிடி அவளா என்னன்னு கேட்டு பண்ண வேண்டியதுதான். ஆமாக்கா. சரி, இந்த இலையெல்லாம் பின்னியாச்சு, அலசி உள்ள போட்டுற வேண்டியது தானே? ஆமா, தண்ணி சூடா இருக்கும், இனிமே இதை அலசி போட்டுருவோம். கொண்டா அந்த இலைய. நல்ல இலக்கோ, நல்ல கீரை அவ்வளவும் தோட்டத்தில் கிடக்காது. ஆமா, ஒவ்வொரு பாத்திக்குள்ளேயா அந்த தண்ணி ஓரமா நிற்கு பாரு, அதெல்லாம் நல்ல இலையா இருக்கும் பத்துக்க. வேலி கரவால இருக்கிறது தான் கொஞ்சம் பூச்சி கடிச்சிருக்கும், இங்கே நிற்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆமாக்கா, வீட்டுக்கு அப்பப்போ வேணும்னா இப்படியே பறிச்சுக்கிடலாம் போல இருக்கு, தனியாக கீரை போடணும்னு அவசியமே இல்லை. ஆமா, அது தண்ணி விட விட மரத்துக்கு விடுறதுலேயே வளர்ந்துரும், விதை கிடக்கும்ல அப்படியே முளைச்சிரும். சரி கொண்டா கீரையை அலசி உள்ள போட்டு வேக உடையதுக்கு. இங்க பாரு பெரிய பொண்ணு, பாவக்கா.
அது தெரியுது. பாவக்காவை நீ என்ன பண்ண போற?
ம், பறிச்சுட்டு போய் ஊறுகாய் போட போறேன். களிக்கு கூட்டுக்கு பாவக்காவை கொண்டு போய் லட்சிட்ட கொடுப்போம், பொரிச்சு தரோம், நல்லா இருக்கும்ல காரசாரமா.
அது சரி.
அம்மா, இது லட்சுமி அக்கா தோட்டமா வேற யாரு தோட்டமா?
யார் தோட்டமாக இருந்தா என்ன, இப்போ வேணும்னா பறி.
ஆமா அதானே, நம்மளாம் என்னைக்கு பார்த்துருக்கோம். நம்மளை பொறுத்தவரை பார்க்குற எல்லாம் நம்ம தோட்டம்தான்.
சீக்கிரம் சீக்கிரம், தோட்டக்காரன் வர்றதுக்குள்ளே எவ்வளோ பாவக்காய் வேணுமோ சீக்கிரமாக பறி.
இந்தா இப்ப எப்படி பறிக்கணும் மட்டும் பாரு. அன்னைக்கு ஒரு நாள் தண்டபாணி என்ன கீரை கடைஞ்சி தந்தாவளே, அது கூட சூப்பரா இருந்ததுக்கோ. ஆமா, அவரு சமையல் ஒரு கைப்பக்குவம் பத்துக்க, அவரும் நல்லா தான் செய்வாரு. ஆமாக்கா, ஒவ்வொருத்தர் கைப்பக்குவத்துக்கு செய்முறையெல்லாம் வந்து ஒரே மாதிரி இருந்தாலும் டேஸ்ட் டிஃபர் ஆகுது என்ன, வேற வேற மாதிரி இருக்கு ஒவ்வொருத்தர் சமைக்கதும். கீரையை மூடப்படாத சரசு, மூடுறேன்னா அதுல உள்ள சத்தெல்லாம் போயிடும். இப்படியே கிடந்து வியாவட்டம் வெந்துருவாக்கோ. பாத்திரம் சின்னதா தெரியுது, கீரை நிறைய இருந்து போச்சு போலயே. அதெல்லாம் வெந்து அப்படியே வசங்கி கொஞ்சோலே ஆயிரும். அதுக்கப்புறமா அது சரியாயிரும். கொஞ்ச நேரம் அப்படியே கிடக்கட்டும். தண்ணியெல்லாம் போதும் போதும். தோட்டத்துல சாப்பிடியது உப்பு சப்பு இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும் பத்தியிலாக்கு. ஆமா, அதானே உள்ள வந்த உடனே அந்த கஞ்செல்லாம் அவ்வளோவையும் எடுத்து குடிச்சு விட்டாளுவே மதியத்துக்கு வச்சிருந்த கஞ்சியே. நானும் வேற மதியம் கிளம்பிடலான்னு பார்த்தேன். வேற எங்க வீட்டுக்காருக்கும் சாப்பிட ஒன்றும் இல்லையன்ட்டு தான் வேற என்ன பண்ணேன்னு இப்போ வேற கடைசியில இதை போட்டு செஞ்சுட்டு நடந்திருக்கு. நல்லதுதான்க்கோ, வெயிலுக்கும் இது நல்ல உடம்புக்கு நல்லது பத்தியிலா. ஆமா, தோட்டத்துல நானும் இந்த மாதிரி போட்டு வைக்கணுமோக்கோ. நாலு பொருள் ஏதாவது அப்பப்போ இப்படி செய்யணும்னா செஞ்சுக்கிடலாம் பத்தியிலா. நான் எதையும் எங்கள் தோட்டத்தில் கொண்டு போடலை பத்துக்கிடுங்க. ஆமா, அவரு அப்பப்போ கிளாச்சி கிளாச்சி வந்து கிடப்பாருல, அப்போ அவ்வளோ பொருள் இங்கே கடந்ததுதான். இங்கே அவ்வளவு ஒன்றும் சமைக்கல. இப்போ பிள்ளைகளும் தோட்டத்துக்கு வரல, நானும் வரல பத்தியா. நான் வேணும் பிள்ளைல ஏதாவது வந்தேன்னா ஏதாவது செய்வோம். நாங்கள் வரலன்னா தான் ஒன்றும் வாங்கியும் போடலை. இனிமேல் லீவு வருதுல்ல, லீவு நேரத்தில் எல்லாம் வாங்கி போட்டு இனிமே ஏதாவது அடிக்கடி செய்யணும். என்ன தோட்டத்தில் வேலை கிடக்கும் பத்தியா. தோட்டத்திலே சா சமைச்சிக்கிட்டு இங்கேயே சாப்பாடு செஞ்சுக்கிட்டு காலையிலே வந்துட்டு சாயங்காலம் போகிற மாதிரி தான் பார்க்கணும். இல்லாட்டினா இவ்வளோ எங்கேயாவது கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு தொல்லை பண்ணுவாளுவே. இவளுக்கு செலவு பண்ணிக்கிட்டு டூர் சுத்த இயலாது நம்மளால. ஆமா, எங்க வீட்லயும் ரெண்டு கேட்கும்ல, நானும் இந்த மாதிரி தான் கொண்டு தோட்டத்தில் போட்டுடலான்னு இருக்கேன். ஆமா, நம்மளுக்கு தோட்டத்து வேலையே சரியா இருக்கும்போது வெளியே எங்க சுத்த போவேன்? ஒரு மாசம் லீவுக்கு அவ்வளோரையும் தோட்டத்தில் வச்சு வேலையை உழுக்க வாங்கிட வேண்டியதுதான். இல்லாட்டின்னா டூர் கூட்டு போ டூர் கூட்டு போ வீட்டில் கிடந்து வெறுப்படிக்கும் பாவ. தோட்டத்தில் வந்து வேலை வாங்கினா நேரம் போயிரும்ல. ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
இல்லை, யாரது தோட்டத்துக்குள்ள பாவக்காய களவாண்டியது?
ஐயையோ, தோட்டக்காரன் பார்த்துட்டான், ஓடியா உமா, ஓடிடுவோம்.
ஐயையோ, இவ வேற ஆவுன்னா வேலையை தாண்டி குதிச்சு ஓடியால.
அம்மா யாரும்மா அது? நில்லுமா.
ஐயையோ, தோட்டக்காரன் பக்கத்துல வந்துட்டான் போல இருக்கே, திரும்பி பார்க்காம ஓடிடுவோம்.
எந்த ஒரு கறிவன்னு தெரியல, என்ன ஓட்டம் ஓடி அழுவ. கையில கிடைச்சிருந்தா இன்னைக்கு ஒரு வழி பண்ணிருப்பேன். மனுஷன் கடனை உடனே வாங்கி எதையாவது ஒண்ணு விலைய போடுவான், இவ்வளவு நோகாம வந்து களவாண்டுட்டு போவாளுவ. அடுத்த தடவை இந்த மாதிரி வரட்டும், கட்டி வச்சு தோலை உரிச்சிருக்கேன்.
எங்க எங்க நிக்கிய? களிய கிண்டி கீரை கடைஞ்சு வச்சிருக்கேன், சீக்கிரம் வாங்க.
ஆ, நீங்க சாப்பிடுங்க லட்சுமி, நான் வர இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் பத்துக்க. இங்க கொஞ்சம் வேலை கிடக்கு இன்னும்.
எங்க அப்படி என்ன வேலை கிடக்கு? என்ன வேலையா இருந்தாலும் சரி அப்படியே போட்டுட்டு வாங்க சீக்கிரம்.
சாப்பிட்டுட்டு எந்த வேலையா இருந்தாலும் பார்த்துக்கிடலாம். அப்படி ஒன்றும் சாப்பிடாம கிடந்து வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
சரி சரி, கோவப்படாத லட்சுமி, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வர பார்க்கேன். இந்த பின்னாடி பக்கத்து தோட்டத்தில் தேங்காய் வெட்டியிருப்பாவ போல இருக்கு. அந்த தேங்காவை ஏற்றுறதுக்கு டிராக்டர் வந்திருக்கு. அது அவிய இது வழியாக போக மாட்டேங்க. அதான் உங்கள் தோட்டத்து வழியாக பெய்கிடியேன்னு நானுவேன். அதான் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலியெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு வரணும் பத்துக்க. வேற அவனும் பிடுங்கி போட்டுட்டு போனானுன்னா வேற அடைச்சி வைக்க மாட்டானுவேன். அதை பார்த்து அடைச்சி வச்சுட்டு அப்புறம் வாரேன்.
வேலையை பிடுங்கியவனும் அடைச்சி வச்சுட்டு போக வேண்டானுலாக்கும். முத அந்த தோட்டத்துக்காரன் எதுக்கு வண்டியை நம்ம தோட்டத்து வழியா கொண்டு போனோம்? ஏன் அவன் தோட்டத்து வழியா வழி இல்லாமல நம்ம தோட்டத்து வழியா அவன் கொண்டு போற வண்டியை? வரும்போது அந்த வண்டிக்காரன் எப்படி வந்தானா? இப்ப போறதுக்கு மட்டும் வழி இல்லாம போறதுக்கு வேலையை பிச்சு விட்டுட்டு போவானுவலாம். வண்டி போறதுக்கு வேற அதை அடைச்சி வைக்கிறதுக்கு நம்ம அடைச்சி வைக்கணுமா? இது நல்ல கதையா இருக்க. நீங்க நல்லா மரமண்ட மாதிரி கேட்டுட்டு அப்படியே இருங்க. என்னத்துக்கு முதல் இந்த வழியா வழி வாரிங்க நீங்க நீங்க பாதை வாரிங்கன்னு சொல்லி கேட்க வேண்டியதானே நீங்க?
சரி சரி லட்சுமி, கோவப்படாத. அது ஏதோ அங்கே ஒயர் தட்டுது என்னமோ தட்டுதுங்கானுவேன். அதான் இந்த வழியாக போகிறானுவாலாம். சரி, நான் பார்த்துட்டு பேசி அனுப்பி விட்டுட்டு வாரேன். நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு இருங்க.
நல்லா கூறு கட்ட மனுஷனா இருக்கீர் நீரு. யார் என்ன சொன்னாலும் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு நில்லும். நீர் என்ன அஞ்சு நிமிஷத்துல சாப்பிட வரலன்னா நான் அங்க வந்து நிற்பேன். ஆமா, என்னாச்சு லட்சுமி அக்கா? அதான் பின்னாடி தோட்டத்துக்காரனுக்கு தேங்காய் கொண்டு போறதுக்கு அந்த பக்கம் வழி இல்லையா, இந்த வழியா போறானா, இந்த தோட்டத்து வழியா வழி ஏறி போறானா, அதான் அதுக்கு இவரு வேலையை பிடிங்கி வழி விட்டுக்கிட்டு இருக்காராம். ஆமா, எங்க வீட்டுக்காரன் சொன்னாரு அந்த சைடு ஏதோ போல் உளுந்து கிடக்கு ஒயர் லைனுன்னு. ஒருவேளை அதனால ஏத்திட்டு போக முடியலையே என்னமோ. வரும்போது அந்த வழியா தானே வந்திருப்பான், இப்ப போறதுக்கு மட்டும் போக முடியலன்னா எப்படி? லோடு ஏத்திருப்பான்லாக்கோ, தேங்காய் நிறைய ஏத்திருப்பானுவளா இருக்கும். சரி, அதான் அந்த வழியா போறதுக்கு கேட்டிருப்பாவளா இருக்கும் தண்டை பண்ணி என்னன்ட்டு. வேலையை அவனும் அடைச்சு கொடுத்துட்டு போக வேண்டியது தானே பிடிங்கிட்டுனாலும். என்ன பண்ணி அவளோ இப்போ அவரு நான் அடைச்சிட்டு வரேன், இல்லாட்டினா அவனும் அப்படியே போட்டுட்டு போயிடுவானுவேன் அப்படிங்காரு. வேற புடுங்கி போடியவனும் அதை அடைச்சு கொடுக்கறதுக்கு வராண்டாமாக்கா அந்த தோட்டத்துக்காரன். அது எப்படிக்கோ அடைச்சி தர வராம இருப்பாவ, சேர்ந்து அடைச்சி போட்டுட்டு தந்த பணியனையும் பார்த்துட்டு வரலான்னு நிற்பாவளா இருக்கும். என்னமோ போ சரசு. சரி சாப்பிட்றியா? எடுத்து வைக்கட்டுமா களிய? நல்லா சாஃப்டா இருக்கு, கீரையை பனைஞ்சு திங்க நல்லா இருக்கும் பத்துக்க. ஆ சரி சாப்பிடலாம்க்கோ. கீரையை மூடி வச்சிடட்டுமா? ஆமா, அதை முத மூடி வை, இல்லை மேலே கீழ இருந்து சருவு கிருவு வண்டு கிண்டு பூச்சி கீச்சி ஏதோ உளுந்துரும். ஆ சரிக்கோ. இந்த பெரிய பொண்ணு உமால எந்த அளவு போனாலும்னு தெரியலையே முத. யார் தோட்டத்துல என்னத்தையாவது களவாண்டுக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு மாட்டிட்டு அடப்பாள்வளோ, கட்டிக்கிட்டு போட்டிருப்பாவளோ தோட்டத்துல. கடத்தா இருந்தாலும் கடக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு கிளம்புவோம். சாயங்காலம் பிள்ளைகள் வேற பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து நம்மளை தேடும். சரிக்கா, வாழையில ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா? களியை வச்சு திங்கிறதுக்கு வேணும்ல, தட்டுக்கிட்டு தட்டு கிடக்காதுல்ல. சரசு, குவாச்சிக்காம அந்த மோட்டர் ரூம் பக்கத்துல மேலே ஒரு ரெண்டு மூணு வாழையில தட்டு மாதிரி இருக்கும் பத்துக்க, அங்க மேலே சொருகி வச்சிருப்பேன், அதை எடுத்துட்டு வாயா. ஆ சரிக்கா, எடுத்துட்டு வரேன்.
இவ கூட வந்துட்டு ஒரே ஓட்டமாக தான் இருக்கு. பேசாட்டிக்கு லட்சி கூட அங்கனே இருந்திருக்கலாம். நமக்கு இது தேவையா?
போட்டு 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 போட்டு
வரான் பாரு தோட்டக்காரன். எப்படி இருக்கு சரசு? ம் நல்லா இருக்குக்கோ. இது கூட கருவாட்டு குழம்பு கறி குழம்பு வச்சு தின்னா இன்னும் தூக்கலா இருக்கும் பத்துக்க. இப்ப நமக்கு வேற வழி இல்லைன்னது தான் அங்கே கிடக்க கீரை விலை பிடிச்சி கடைஞ்சி வச்சு வச்சிருக்கு தொட்டுக்கிறதுக்கு. இல்லாட்டின்னா நல்லா கார குழம்பு கறி குழம்பு வச்சு சாப்பிட்டுருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும் பத்துக்க.
லட்சு லட்சு என்னைய காப்பாத்துங்க.
லட்சு என்னையும் காப்பாத்துங்க. யாரெல்லாம் நீங்கள் வரலாம்? உங்களோட என்னத்துக்கெல்லாம் நான் காப்பாத்தணும்? என்ன லட்சு பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே? வேற என்னலா, எப்ப போனியே இப்ப வாரியே? உங்களோட நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிடணுமாக்கா, இப்ப ரொம்ப முக்கியம். லட்சு உங்களுக்காக தான் தொட்டுக்கிறதுக்கு இந்த பாருங்க பாவக்கெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கோம். யார் என்னன்னே தெரியாது. அந்த தோட்டத்துலலாம் போய் உங்களுக்காண்டி தானே நாங்கள் களவாண்டுட்டு வந்தோம். ஆமா, நான் தானே போய் களவாண்டுட்டு வாங்கன்னு உங்களை அனுப்பி விட்டேன். சரி லட்சு, நீங்க சொல்லல, நாங்களே தான் போனோம். பாருங்க ஆசாசியா உங்களுக்காக பறிச்சுட்டு வந்தது. இதுல தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சுதாங்க. அதை நீயே உன் வீட்டுல கொண்டு போய் அவிச்சு தின்னு. நாங்க இங்க களிக்கு தொட்டுக்கெல்லாம் எல்லாம் செஞ்சாச்சு. என்னது லட்சு, சாணியை கரைச்சி வச்சிருக்கிய போல இருக்கு, பச்சை பச்சேன்னு இருக்கு. இதெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு வச்சு சாப்பிடக்கூடாது லட்சு. இந்தாங்க பாவக்கா, இதுல நல்லா கார சாரமா நல்லா பொரிச்சு எடுத்து தாங்க. இதை தொட்டுக்க வச்சு சாப்பிடுவோம், சூப்பரா இருக்கும். ம் உன் மாமியார்கிட்ட கொண்டு கொடு, அவ செஞ்சு தருவா. கார சாரமா செய்யவலாம்ல. தோட்டத்துல உன் அப்படா எல்லாம் கொண்டு வச்சிருக்கான் செய்யறதுக்கு. உனக்கு என் தட்டுல இருக்க கீரையை பார்த்தா சாணி மாதிரி தெரியுது என்ன? ஓ my God, கீரை அது ஒன்று இருக்குல்ல, பச்சையாக தான் இருக்கும் அதுவும். நான் வேற சாணின்ட்டேனே, லட்சு கொந்தளிச்சுட்டு அதுக்கு தான். ஆ லட்சு, கீரை கூட சூப்பராக தான் இருக்கும். சரி சரி சாப்பிடுங்க. எங்களுக்கும் இருக்கா பசிக்குது. நாங்கள் காடு மலை ஏரி எல்லாம் கடந்து வந்திருக்கோம். ப்ளீஸ் தயவு செய்து சோறு தாங்க, பசிக்குது.
லட்சு கோவமா இருக்கீலோ? இந்தாங்க உங்களுக்காண்டி நான் கோவம்பழம் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, சாப்பிடுங்க. உங்க கோவம்லாம் பறந்து போயிடும், இதை சாப்பிட்டு பாருங்க.
பெரிய பொண்ணு, நீ இவ கூட சேர்ந்து சேர்ந்து ரொம்ப மோசமாகிட்டே போறா பத்துக்க நீ. ஆமா லட்சு, அப்படி சொல்லுங்க. நானும் இவ கூட சேர்ந்து தான் கெட்டு போயிட்டேன்.
வாயிலே மிதிச்சு விடுவேன், வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருந்துரு.
உட்காருங்க ரெண்டு பேரும். இந்தா களி செஞ்சு வச்சிருக்கேன், களியும் கீரையும் கிடக்கு எடுத்து வச்சு சாப்பிடுங்க. ஆ சரி லட்சு, தாங்க தாங்க பசிக்குது. எல்லாம் உமா, எங்க போய் பாவக்காய களவாண்டுட்டு வந்தியே? எக்கோ அந்த கதையை ஏன் கேக்கியே? ஒரு கிளி நாங்க தோட்டத்துக்கு வரும்போதே வந்துச்சு பத்துக்கிடுங்க. அந்த கிளி நல்லா பேசிச்சு, எங்களை பத்தி எல்லாம் புட்டு புட்டு வச்சுச்சு பத்துக்கிடுங்க. அந்த கிளி அதுக்கப்புறம் பறந்து போச்சு. சரின்னு நாங்கள் அதுக்கப்புறமா இது இதுக்கு களிக்கு ஏதாவது பா பார்க்க போறோன்னு சொல்லிட்டு போனோம்ல. போன இடத்துல அந்த கிளியை மறுபடியும் நாங்கள் பார்த்தோம். அது எங்களை கூட்டிட்டு போய் ஒரு பேய் ரூம் பக்கத்தில் விட்டுட்டு போயிட்டு, அந்த வீடு ஒரு motor pump motor pump size தான் இருந்துச்சு. அம்மா மோட்டர் பம்புலாம் இருக்கும்ல, அந்த மோட்டர் செட் ரூமு, அந்த சைஸுக்கு தான் இருந்தது பார்த்துக்க அந்த வீடு. அந்த வீட்டுக்குள்ளே சரி ஒரு மாதிரி சத்தம் கேட்க என்ன யாதுன்னு போய் கதவை தட்டுனா உள்ளே இருந்து ஒரு மாதிரி சத்தம். உடனே எங்களுக்கு பயமா ஆகி போச்சு. அந்தால பெரிய பொண்ணு தெரிச்சு ஓடி வந்துட்டா. அதுக்கப்புறம் அவ பின்னாடி நாங்களும் ஓடி வந்தா. அதுக்கப்புறம் அந்த கிளி எங்கிட்ட பேச்சு கொடுத்து அங்கே விட பார்த்திச்சே. ஒரு குட்டி பியாயி பின்னாடி எங்களை துரத்திக்கிட்டு வருது. அம்மா நாங்க பயந்து அடிச்சு ஓடியே வந்தோம் பாருங்க. இல்லாட்டின்னு இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இருப்போம், தப்பிச்சு வந்துட்டோம். இல்லாட்டின்னா செத்து இன்னைக்கு. அடா உமா நல்லா பேய் கதை சொல்லியால சொல்லுவா, அவ சொல்லாண்டா, அவ எல்லா பேய் கதையும் சொல்லுவா. எல்லாம் இந்த உமா இந்தா களி தின்னுங்க. ஐயோ லட்சி, நீங்க எங்களை நம்பல தானே? நான் உண்மையதான் சொல்லியேன். வேணா பெரிய பொண்ணுகிட்ட வேணா கேட்டு பாருங்களா.
ஆமா லட்சு, உமா சொல்லியது உண்மைதான்.
எல்லாம் என்னடா சொல்றியே? அப்படி எங்க போனீங்க நீங்க? அந்த கிளியை நாங்க நல்லா பேசுதானே வீட்டுக்கு பிடிச்சிட்டு கொண்டு வந்து வளர்க்கலாம்னு நினைச்சுதான் பிடிக்க போனோம் பார்த்துக்கிடுங்க. அது எங்களை ரொம்ப தூரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு எவ்வளவு தூரம் போனோன்னு எங்களுக்கே தெரியல. நிறைய தோட்டம் தாண்டி போயிட்டு பார்த்துக்கிடுங்க. அந்த வீட்டு பக்கத்துல ஒரு புளிய மரம், ஒரு ஆறு மாதிரி தண்ணி காவாலாம் ஓடிச்சு, அந்த மாதிரி இடம் பார்த்துக்கிடுங்க. அது கொஞ்சம் தூரம்தான். நீங்க எந்த இடத்த சொல்றீங்கன்னு வேற தெரியலையே. அந்த சைடெல்லாம் முன்னாடி ஒரு டைம் வெள்ளங்கள்லாம் வந்து ரொம்ப சேதமாகி போச்சு. நீங்க அங்க எங்க சொல்றீங்கன்னு தெரியலையே. ரொம்ப தூரம்னா ஒரு ஆத்தங்கர பக்கமா? ஆமா, ஆத்தங்கர சைடு தான் வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அந்த பக்கம் தண்ணிலாம் தெரிஞ்சிச்சு. ஒரு மோட்டர் பம்பு சைஸுக்கு வீடு தான், சின்ன வீடு தான் வச்சு. அதான் எங்களுக்கு அதை பத்தி தெரியல, அதான் உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்கலான்னு பார்த்தோம். ஆத்தங்கரையில உள்ள வீடா? ஆமா ஆமா. அந்த பக்கம் ஏதோ ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பக்கம் போற இதெல்லாம் பேய் பிடிச்சுக்கிடும்னு சொல்லுவாங்க. உங்களோட பேய் பிடிக்காம விட்டுச்சாக்கோ அப்பங்க?
லட்சு, பியாய் பிடிக்குமோ அப்போ எங்களுக்கும்?
இல்ல, அந்த பக்கம் ஒரு குடும்பம் இருந்துச்சு பத்துக்க. ராத்திரி நேரத்துல தண்ணி வெள்ளம் மழைலாம் நிறைய வரும் பத்தியா? அப்போ திடீர்னு வெள்ளம் வரல, அப்ப அவிய அங்கேயே தூங்கிட்டு இருந்தாப்புல அப்படியே இறந்துட்டாவன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். தண்ணியில அப்படியே மூழ்கி செத்து போயிட்டாவ, காப்பாத்த யாரும் போக முடியாதுல்ல ராத்திரி, அந்தால இறந்துட்டாவன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அங்கதான் அந்த குடும்பம் ஆவியா அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த சைடு போற இதெல்லாம் பயமுறுத்தம் பியாய் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துக்கு தான் நீங்க போனீங்களோ? அவ்வளவு தூரத்துக்கு ஏழா போனீங்க நீங்க?
ஐயோ லட்சு, நாங்கள் வியானுன்னு போகல, அந்த கிளி தான் எங்களை கூட்டிட்டு போயிட்டு.
அப்ப லட்சு, நீங்க சொன்ன மாதிரி அங்க பியாய் இருக்குன்னா அப்போ பியாய் எங்களை பிடிச்சிட்டு இருக்குமோ? எங்களுக்கு பயமா இருக்கே. அது சாதா நாள்லலாம் வராது. இந்த பௌர்ணமி நாள், அமாவாசை நாள், அப்புறம் முக்கியமான ஒரு சில நாள்ல மட்டும்தான் அது நடமாட்டம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் கொஞ்சம் ஆறு மணிக்கு மேலே அந்த மாதிரி நேரத்தில். இல்லாட்டினா மொட்டை வெயில்ல இருக்கணும். இந்த பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ள.
அந்த மாதிரி நேரத்தில் போனால் பியாய் பிடிச்சிக்கிடுமா அப்போ? அப்போ நாங்கள் எத்தனை மணிக்கு போனோன்னு தெரியலையே. நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்து லட்சு. அந்த வீட்டு பக்கம் போன அப்புறமா இருட்டிக்கிட்டு மழை வார மாதிரி அப்படி இடியெல்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த இடம் போனதும். அதான் எனக்கு பயமாயிருச்சு, நான் ஓடி வந்துட்டேன். இவ போய் கதவை தட்டிக்கிட்டு இருந்தா என்னமோ உள்ள இருந்து மறுபடியும் சத்தம் கேட்குன்னு இவளும் தலை தெறிக்க ஓடி வந்தா. அப்புறம் அப்புறம் ஒரு குட்டி பேயி பின்னாடியே துரத்த ஆரம்பிச்சிட்டு நாங்கள் அதெல்லாம் பயந்து அடிச்சு ஓடி வந்துட்டோம்.
அச்சோ, அப்ப அந்த பியாய் தான். அந்த குடும்பம் ஒரு சில பேர் கண்ணுக்கு தெரியுது சொல்லுவாங்க. அப்ப அது உண்மைதானோ? இல்ல அந்த பக்கம்லாம் இனிமே போயிடாதீங்களா? ஐயோ அம்மா, நான் ஏன் போறேன், நான் போவேன்டனே. லட்சுமி அக்கா, அப்ப இவ்வளோ மூணு மூன்றரைக்கு போயிருக்காளுவே, அதனால தப்பிச்சாளுவே. நடு உச்சிக்கு போயிருந்தாளுவே அவ்வளோதான். பியாயி முடிய பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆட்டி எடுத்திருந்திருக்கோம்.
அந்த வீடு ஒரு புளிய மரத்து பக்கத்துல தான்க்கோ இருந்தது.
ஆமா, அதுலதான் தலைகீழ தொங்குதுன்னுலாம் சொல்லுவா அந்த பேய். ஐயோ லட்சு, பயமுறுத்தாதீங்க லட்சு. இப்ப புளிய மரத்தை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும் இனிமே. அலா உமா, உண்மைதான், புளிய மரத்துலலாம் பேய் இருக்குமா?
எல்லா புளிய மரத்துலையுமா பேய் இருக்கும்?
இல்ல பெரிய பொண்ணு, ஒரு சில புளிய மரத்துல மட்டும்தான் பேய் இருக்கும். நம்ம கூட ஒரு நாள் லட்சு தோட்டத்துல புளி பறக்கணும். அப்ப அந்த தோட்டத்துல ஏதோ ஒன்று தண்டை பண்ணினா கோமணமா என்னமோ வெள்ளையா துணி பறந்துக்கிட்டு இருந்து அதையே பார்த்து நம்ம பேயின்னு அலறி அடிச்சு ஓடணும். அதுக்கப்புறம் தான் தண்டை பண்ணினா கோமணம் தொங்குதுன்னு அப்புறம் தூக்கி தூரப்பட்டுட்டு நம்ம வேலையை பார்த்தோம். ஏலா இப்ப அவ உன்கிட்ட கேட்டாலோ ஏன்லா இப்ப தேவையில்லாம என் புருஷன் மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கா நீ? இல்ல லட்சு, பெரிய பொண்ணுக்கு சொன்னேன் எல்லா புளிய மரத்துலலாம் பேய் இருக்காதுன்னு எக்ஸாம்பிள் காண்டி. வாயை மூடிட்டு போய் சாப்பிடுங்களா. மணி நாலு தானே ஆகுது. இனிமே வீட்டுக்கு போய் பிள்ளைகளை போய் பார்க்கணும். சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் போய் தேங்காய் பறிக்கிட்டு வாங்கண்ணே. நாளைக்கு இல்ச வச்சுக்கு நம்ம தேங்காய் சோறு கிண்டணும். அப்புறம் வேற என்னது, புளிச்சோறு, பொங்கல், வேற தயிர் சோறு, இந்த மாதிரிலாம் கிண்டணும்ல. தேங்காய் நனைஞ்சு பறக்கிட்டு வாங்க. தட்டில் வைக்கிறதுக்கும் தேவைப்படும், அதுக்கப்புறமா சாப்பாடு செய்யறதுக்கும் தேவைப்படும்ல. பறக்கிட்டு வரீங்களா? லட்சு, இழிச்ச வச்சுக்கு வளகாப்புக்கு தானே? ஆமா ஆமா, அதுக்கு தான்.
அப்போ வளையல்
வாங்க போனோம் வாங்க போனோம்.
இன்னைக்கே வாங்க போனோம் சாயங்காலம்?
இல்லை இல்லை, நாளைக்கு வாங்க போவோம். இன்னைக்கு சிவராத்திரி ராத்திரிக்கு முழிச்சிருப்போம். முழிச்சிருக்கும் போது பண்டங்கிண்ட செய்யறதுக்கும் தேங்காய்லாம் தேவைப்படும்ல. நல்லா கூட கொஞ்சம் நிறைய தேங்காய் பறிக்கிட்டு வாங்க. எங்கள் வீட்டுக்காரில் வருவார்ல, அவர்கிட்ட உரிச்சு கேட்போம். உரிச்சு தந்தாருன்னா எடுத்துக்கிட்டு கிளம்புவோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் வீடெல்லாம் வேற சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. கொஞ்சம் சுத்தம் பண்ணி எடுத்து பறக்கி எல்லாம் வச்சாதான் ராத்திரிக்கு சாமி கும்பிட முடியும். ஆமளிச்சு, கோயிலில் இன்னைக்கு நல்லா முழிச்சிருக்கணும் பார்த்துக்கிடுங்க. அப்பதான் சாமி நம்ம வேண்டன எல்லாத்தையும் தரும். நான் பெரிய பொண்ணு மாதிரி பெரிய வீடு பங்களா எல்லாம் கட்டணும்னா நான் சாமிக்கிட்ட நிறைய வேண்ட வேண்டியிருக்கு. அதனால இன்னைக்கு போனதும் போயிட்டு முழிச்சிருந்து வேண்டியே ஆகணும். போன தடவை சிவராத்திரிக்கு எல்லாம் முழிச்சிருக்கேன்னு கோயிலில் சுண்டல் கிண்டல்லாம் ஒன்று டிவியெல்லாம் தூக்கி வச்சு நேரத்தை போக்கணும்.
ஆமாம் லிச்சு, இந்த முறையும் டிவியை தூக்கி கொண்டு அங்கே வச்சுருவோம். என்ன கோயிலில் அங்கேருந்து நான் டிவி படம் பார்த்துக்கிட்டே நம்ம டான்ஸ் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஆடலும் பாடலும் கச்சேரியெலாம் வச்சு முழிச்சிருந்தேன்னா விடிய விடிய முழிச்சிருக்கலாம். அதனால அவ்வளோரையும் கொண்டு கோயிலில் போட்டுருவோண்ணே.
அப்போ ஒருத்தரும் சாமி கும்பிட கோயிலுக்கு வரல. என்னத்துக்கு சாமி கும்பிடியோன்னே தெரியாம கும்பிட்டா இப்படிதான் இருக்கும். நாலு முடி அடங்குங்க. சிவராத்திரின்னா முழிச்சிருக்குது. நாங்கள் முழிச்சிருக்க வந்திருக்கோம். அப்போ எங்களுக்கு முழிச்சிருக்கணும்னா டிவி போடணும், பண்டம் ஏதாவது திங்க செய்யணும். அப்படி ஏதாவது பண்ணினாதான் முழிச்சிருக்க முடியும். சும்மாவே குத்தச்சிக்கிட்டு இருந்தா எவ்வளோ நேரம் குத்தச்சிக்கிட்டு இருக்குது? உன் கண்ணெல்லாம் ஏன் அந்த சாமி குத்த மாட்டேங்குன்னு தெரியல. எல்லாம் சாப்பிடுங்க. பேசினா பேசிட்டே இருப்பிய. சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாருங்க. தேங்காய் பறிக்கிட்டு வாங்க, ஓடுங்க. ஆ சரி லட்சு, அங்கே தேங்காய் நிறைய கூட்டி போட்டிருக்கு பக்கத்து தோட்டத்தில். அதை வேணா எடுத்துட்டு வரட்டுமா? ஏம்மா வேண்டாம் தை, நம்ம தோட்டத்திலே அங்கங்க உதிர்ந்து கிடக்கும், அதுல பறக்கிட்டு வா. அடுத்த தோட்டத்திலே களவாண்டதுலே இருப்பிய நீ. இல்ல லட்சு, உங்களுக்கு ஒரு இதா இருக்குமே, அதுக்குதான். ஒன்றும் தேவையில்ல, நம்ம தோட்டத்திலே கிடக்கும், அதை மட்டும் பறக்கிட்டு வாங்க போதும். எந்த தோட்டத்துக்காரன்ட்ட என்னைக்கு அடி வாங்க போறியோ தெரியல நீ.